கதை: அந்த 990களின் மிதமான மாலை. 990களின் ஒரு சிறிய நகரம், மண்ணின் வாசனையோடு கலந்த மிதமான மாலைகள், காற்றில் பறக்கும் பிளாஸ்டிக் பட்டங்கள், வீட்டின் முன் அமர்ந்திருந்த பெரியவர்கள், சாலையின் ஓரத்தில் விளையாடும் குழந்தைகள், அதுதான் அக்காலத்தின் உலகம். முரளி 10ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன். பள்ளி முடிந்ததும் தனது நண்பர்களான ராஜா, அனந்த், கமலாவுடன் சைக்கிளில் பஞ்சாயத்து மைதானத்திற்கு செல்வான். அங்கே பந்து விளையாட்டோ களிமண் பந்தையோ அது நாள்தோறும் மாறும். அவர்களது முகத்தில் தொலைபேசி திரைகள் இல்லாது நேரடி புன்னகை மட்டுமே இருந்தது. முரளியின் வீட்டில் மாலை நேரம் ஒரு சிறப்பு நேரம். அம்மா வாட்டிய தேநீரின் வாசனை வீட்டை நிரப்பும். அப்பா பத்திரிகை படித்துக்கொண்டே, இன்றைய செய்திகள் சரியாக வரவில்லையே என்று சொல்லி சிரிப்பார். அடுத்த வீட்டு பெரியம்மா மாலை நேரத்தில் எல்லா குழந்தைகளையும் கூட்டி கதைகள் சொல்லுவார். சிங்கம், காகம், புத்திசாலி நரி, நல்ல மனிதர்கள் பற்றிய கதைகள். குழந்தைகள் சுற்றி அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அந்த நேரம் எல்லோருக்கும் மகிழ்ச்சியின் உச்சம். அந்த 90களின் வாழ்க்கை அழகானது, ஏனென்றால் அது மெதுவாக பாய்ந்தது. மக்களுக்கிடையே உறவு நெருக்கமாக இருந்தது. ஒரு கடிதம் வந்தால் அது ஒரு நிகழ்வாக இருந்தது. புதிதாக வாங்கிய ரேடியோவோ வண்ண டிவியோ ஒரு பெரும் பெருமையாக இருந்தது. இன்றைய உலகம் வேகமாக ஓடுகிறது. ஆனால் அந்த நாட்களின் அமைதியும் அன்பும் இன்னும் பலரின் நினைவில் வாழ்கிறது. முரளி இப்போது பெரியவனாகிவிட்டான். ஒரு பெரிய நகரத்தில் வேலை செய்கிறான். ஆனால் அவன் தன் குழந்தைகளிடம் சொல்லுவான், நாங்கள் வாழ்ந்த 90களே உண்மையான மகிழ்ச்சி கொண்ட காலம். நாங்கள் பொருள்களை விட மக்களுடன் இணைந்து வாழ்ந்தோம். நீங்களும் 90களின் கிட்ஸ்னா காமெண்ட் பண்ணுங்க. Like and subscribe my channel.